ஏபிஜே சார் கிட்ட ஒரு கேள்வி. ஏபிஜே சார் வந்து பதவி ஏற்கிறாங்க. அப்ப அவர்கிட்ட பத்திரிகையாளர்கள் ஒரு கேள்வி கேட்கிறாங்க, சார் நீங்க எங்கிருந்து வரீங்க? அவர் தெரியாதா? அவர் வந்து உலகத்துக்கே பிரபலமானவர். அவர்கிட்ட கேட்கிறாங்க, நீங்க எங்கிருந்து வரீங்க? ஏபிஜே சார் சொன்ன பதில் என்ன தெரியுமா? நான் சொர்க்கத்தில் இருந்து வருகிறேன். நான் சொர்க்கத்தில் இருந்து வருகிறேன். உடனே அங்க இருக்கிறவங்க எல்லாம் கேட்டாங்க, நீங்க இருக்கிற ஊரு சொர்க்கம், அப்ப நாங்க இருக்கிற ஊர்லாம் நரகமா அப்படின்னாங்க. அவர் சொன்னார், அப்படி இல்லை, நீங்க பாரத மாதாவை ஒரு பெண்ணாக உருவகம் பண்ணீங்கன்னா, ஒரு தாயா உருவகம் பண்ணீங்கன்னா, பாரத தாயாக உருவம் பண்ணால் அவளுடைய பாதம் இருக்கக்கூடிய இடம் ராமேஸ்வரம். எங்கள் மார்க்கத்தின் பிரகாரம் தாயின் பாதம் தான் சொர்க்கம் என்று எங்கள் நபிகள் நாயகம் எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். அப்படி பார்த்தால் பாரத தாயினுடைய பாதமாய் ராமேஸ்வரம் இருக்கிற காரணத்தினால் நான் சொர்க்கத்திலிருந்து வருகிறேன்னு ஏபிஜே சார் சொன்னாருங்க.